கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் இந்த காலவெளியில உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக கருதுகிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த வாரத்திலே நாம் உடன்படிக்கை குறித்து நாம் பார்த்தோம். உடன்படிக்கை என்றால் என்ன? உடன்படிக்கை என்பது நாம் தேவனோடு செய்கிற ஒரு உடன்படிக்கை, நீதியின் உடன்படிக்கை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் ஞானஸ்நானம் எடுக்கும்போது அவரோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம். அவர் அவரோடு கூட நாம் என்ன உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம்? வாழ்விலும் தாழ்விலும் எங்களுடைய வாழ்க்கையில மரணமே வந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன், உம்மை பின் உம்மை விட்டு பின்வாங்க மாட்டேன் என்று நாம் ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம். உடன்படிக்கையை நாம் கடைசி வரை காப்பாற்ற கர்த்தர் உதவி செய்வாராக. உடன்படிக்கை என்பது கவனன்ட், ஆனால் ஒப்பந்தம் என்பது வேறு. சிலர் ஒப்பந்தம் போல உடன்படிக்கையை வைத்து வாழுகிறார்கள், அது சரியல்ல. உடன்படிக்கை வேறு, ஒப்பந்தம் வேறு. ஒப்பந்தம் என்பது கான்ட்ராக்ட், அதாவது ஒரு குறிப்பிட்ட காலம் வரை நான் இந்த காரியத்தை செய்வேன், ஒரு வருடம் இதை நான் செய்வேன், ஒரு வருடத்துக்கு வரைக்கும் இது கான்ட்ராக்ட் பேசிக்ல நாங்க இதை செய்யறோம் அப்படின்றது, அது வந்து நமக்கு ஒப்பந்தம், ஒப்பந்தம் அடிப்படையில. ஆனால் உடன்படிக்கை என்பது காலாகாலத்துக்கும் உள்ளது. மரணமே உன்னை பிரிக்கிற வரை அந்த உடன்படிக்கையில உண்மையா இருக்க வேண்டும். அப்ப நீங்களும் நானும் தேவனோடு ஞானஸ்நானம் என்கிற உடன்படிக்கையில நான் வந்தபோது இந்த உடன்படிக்கை ஒரு குறிப்பிட்ட வருடம் அல்ல, அதுக்கு ஒரு எக்ஸ்பீரி டேட் கிடையாது. இத்தனை வருஷம் இந்த ஒரு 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 லேஸ் பாக்கெட்டா இருக்கட்டும், ஒரு பிஸ்கட் இருக்கட்டும், ஒரு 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 மாத்திரை அல்லது டானிக் ஏதாவது ஒண்ணு இருக்கட்டும், அதுக்கு எக்ஸ்பீரி டேட் ஒண்ணு இருக்கும். இத்தனை வருஷம் யூஸ் பண்ணலாம் அல்லது இத்தனை மாதங்கள் யூஸ் பண்ணலாம். ஜனவரி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒண்ணு வரைக்கும் இந்த மெடிசனை யூஸ் பண்ணலாம்னா அதுக்கு எக்ஸ்பீரி டேட். அது வந்து ஒப்பந்தம், அது உடன்படிக்கை அல்ல, அதுக்கு ஒரு எக்ஸ்பீரி டேட் இருக்கிறது. ஆனால் உடன்படிக்கை, கவனன்ட், உடன்படிக்கைக்கு எந்த ஒரு ஒப்பந்தமும் கிடையாது, அது எக்ஸ்பீரி டேட் கிடையாது. இது வேதம் சொல்லுகிறது, உடன்படிக்கை என்பது ஆயிரம் தலைமுறை மட்டும் ஆண்டவர் உடன்படிக்கையை நினைவு கூறுகிற ஒரு கர்த்தர் என்று சத்திய வேதம் நமக்கு கூறுகிற. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம் தேவனோடு. என்ன வந்தாலும் உம்மை விட்டு பிரிய மாட்டேன் என்று உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம். போன வாரம் யோசுவாவை குறித்து பார்த்தோம். யோசுவா ஒரு தவறான ஒரு நபர்களோடு உடன்படிக்கை பண்ணினான். அந்த உடன்படிக்கையை அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர்கள் பொய் சொல்லி அந்த உடன்படிக்கை செய்தார்கள்.
கிபியோனியர் பொய் சொல்லி உடன்படிக்கை பண்ணினார்கள். அந்த உடன்படிக்கையை அவன் ஏமாந்து போனதுனாலே அவன் உடன்படிக்கை பண்ணியிருந்தான், அவ்வளவுதான். ஆனால் உடன்படிக்கை ஒருபோதும் மாறாது. உடன்படிக்கை பண்ணும்போது யோசுவா சொன்னா, உங்களை நான் காப்பாத்துவேன், என்ன வந்தாலும் உங்களை நான் காப்பாத்துவேன்னு ஒரு உடன்படிக்கை பண்ணான். அப்ப அந்த உடன்படிக்கையை யோசுவா மீற முடியாது. அப்ப யோசுவாவும் அந்த உடன்படிக்கை மீற முடியாது. உடன்படிக்கையோடு உடன்பட்ட கர்த்தரும் யோசுவா உடன்படிக்கை பண்ணதுனால யோசுவாவுக்காக அந்த கிபியோனியருக்கு அற்புதங்களை கர்த்தர் செய்தார். கிபியோனியருக்கு விரோதமா யுத்தம் வந்த போது இந்த யோசுவா யுத்தத்தில நிற்கும் போது கிபியோனியரை காப்பாற்ற யோசுவாவுக்காக கர்த்தர் இறங்கி வந்தார். சூரியனை நிறுத்தினார், சந்திரனை நிறுத்தினார், நட்சத்திரங்களை நிறுத்தினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ தவறான உடன்படிக்கை, தேவனுக்கு விரோதமான மனிதரோடு யோசுவா உடன்படிக்கை பண்ணியிருந்தாலும், என் பிள்ளை உடன்படிக்கை பண்ணிட்டான், அவன் நல்லவனோ கெட்டவனோ, என் பிள்ளை உடன்படிக்கை பண்ணதுனால அவன் பட்சத்துல நான் இருப்பேன் என்று யோசுவாவுக்காக கர்த்தர் அற்புதங்களை செய்தார். இந்த காலை இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் எப்படிப்பட்ட நபரா இருந்தாலும் நீங்கள் தேவனுக்காக உடன்படிக்கை பண்ணினால் அந்த உடன்படிக்கையை கர்த்தர் காப்பாற்றுகிறவர். நீங்க மீறிடலாம், நீங்க தாண்டிடலாம், நீங்க தூக்கி எறிஞ்சிடலாம், நீங்க இந்த உடன்படிக்கை வேண்டான்னு தூக்கி எறியலாம். ஆனா ஒரு முறை நீங்கள் தேவனோடு உடன்படிக்கை பண்ணிட்டா ஆண்டவர் சொல்றாரு, ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையை மறவாதவர், உடன்படிக்கை நினைவு கூறுகிறவர், உடன்படிக்கையை மீறாதவர் என்று ஆண்டவரை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறார். இந்த காலை இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளை, நீங்கள் ஆண்டவரோடு உடன்படிக்கை பண்ணிட்டீங்களா? கவலைப்படாதீங்க. ஒருவேளை நீங்க சில மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும், நீங்க சில தவறுகளை செய்திருந்தாலும், நீங்க ஒரு குற்ற உணர்வோடு இருக்க வேண்டாம். ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே இந்த தவறு நான் செய்துட்டேன், என்னை காப்பாத்துங்கன்னு சொன்னா போதும். ஆண்டவர் ஏன் உங்களை காப்பாத்துவார்னா, நீங்களும் அவரும் ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீர்கள். அந்த உடன்படிக்கை அவர் மீற மாட்டார். ஏன் உங்க வாழ்க்கையில சில அற்புதங்கள் நடக்கிறது? நீங்க தவறே செய்தாலும் உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். சில நேரங்களில் நீங்க ஆண்டவருடைய காரியத்துல கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை நீங்க செஞ்சாலும் அந்த நீங்க நினைச்ச காரியம் கைகூடி வரும். அது ஏன்னு உங்களுக்கு புரியாது. எப்படி ஆண்டவரே நான் நேத்தெல்லாம் பாவம் செஞ்சேன், ஆனா இன்னைக்கு நான் நான் ஜெபம் பண்ணல, ஆனா எனக்கு அற்புதம் நடக்கு அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. அது எப்படி என்ன யோசிக்கும் போது நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆண்டவர் சொல்றாரு, ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையை மீறாதவர். அப்ப என்ன அப்படின்னா, உங்க தகப்பனார் அல்லது உங்க தாயார், உங்களுடைய சொந்த பந்தங்கள், உங்களுடைய பாட்டி, உங்க தாத்தா, உங்க பாட்டிக்கு பாட்டி, உங்க பாட்டியோடைய அம்மா, யாரோ ஒருவர் உங்க சந்ததியில நீதிமானா இருந்திருப்பார்கள். யாரோ ஒருவர் தேவனோடு உடன்படிக்கை பண்ணியிருப்பார்கள். யாரோ ஒருவர் தேவனோடு அவன் அவன் நீதியின் உடன்படிக்கை, ஞானஸ்நான உடன்படிக்கை, தன்னுடைய வாழ்க்கையை அவருக்காக ஒப்படைத்து ஆண்டவரிடத்தில் ஒரு உடன்படிக்கை பண்ணியிருப்பார்கள். உங்கள் நீதியின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிக்கவில்லை, உங்கள் உண்மையின்படி தேவன் ஆசீர்வதிக்கவில்லை, உங்கள் பிள்ளைகளுடைய உண்மையின்படி ஆசீர்வதிக்கவில்லை. ஆனால் உங்கள் சந்ததியிலே யாரோ ஒருவர் நீதிமான் இருந்திருக்கிறார்கள், யாரோ ஒருவர் தேவ சமூகத்திலே காத்திருக்கிறவர்கள் இருந்திருக்கிறார்கள். யாரோ உங்களுடைய தகப்பனாரோ உங்க தாத்தாவோ உங்க பாட்டியோ அல்லது உங்க சந்ததியில நாலு ஐந்து தலைமுறைக்கு முன்பதாக இருந்திருக்கலாம். அவர்கள் முழங்காலிட்டு ஜெபித்திருக்கலாம், அவர்கள் உங்களுக்காக முழங்காலிட்டு ஜெபித்திருக்கலாம், அவர்கள் தேவனோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கலாம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையை மீறாதவ. எங்கேயோ ஒரு பத்து தலைமுறைக்கு முன்னால ஒரு இடத்துல ஆமென் ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணார் பாத்தீங்களா? அந்த உடன்படிக்கையினால நீங்க சில சில செய்கிற சில தவறுகளை அந்த உடன்படிக்கை உங்களை காப்பாற்றுகிறது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை, ஏன் என் நான் உண்மையா இல்ல, நான் பாவம் செய்யறேன், நான் தவறு செய்யறேன், ஆனாலும் என் வாழ்க்கையில அற்புதம் நடக்கிறதே என்று நீங்கள் பலவாறு யோசித்து இந்த ஜெப நேரத்துல இருந்தால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த அற்புதம் உங்களுக்காக அல்ல, இந்த அற்புதம் உங்கள் பிள்ளைகளுக்காக அல்ல, இந்த அற்புதம் உங்களுடைய உண்மையின்காக அல்ல. இந்த அற்புதத்திற்கு காரணம் எங்கோ ஒரு நீதிமான் உங்கள் சந்ததியிலே தேவனோடு உடன்படிக்கை பண்ணியிருப்பார்கள். எங்கோ உங்களுடைய குடும்பத்திலே உங்க சந்ததியிலே ஐந்தாம் தலைமுறையோ ஆறாம் தலைமுறையோ ஏழாம் தலைமுறையோ அல்லது பத்து தலைமுறைக்கு முன்பதாகவோ உபவாசித்து தேவ சமூகத்திலே கதறுகிற ஒரு சந்ததியிலே நீங்கள் பிறந்திருக்கலாம். உங்கள் சந்ததியிலே யாரோ ஒருவர் கண்ணீர் விட்டு அழுகிற, ஜெபத்திலே கண்ணீரோடு புலம்பி தவிக்கிற ஒரு நபர் உங்கள் சந்ததியில இருந்திருக்கலாம். ஒரு ஜெப வீராங்கனை இருந்திருக்கலாம், அல்லது ஒரு ஜெப வீரர் இருந்திருக்கலாம். யாரோ ஒருவர் உங்களுக்காக அல்லது தேவ சமூகத்துல உடன்படிக்கை பண்ணி அந்த உடன்படிக்கைக்கு உண்மையா இருந்திருக்கலாம். இரவு பகல் பாராமல் தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணிருக்கலாம். அதனால அந்த உடன்படிக்கையை வச்சுதான் கர்த்தர் உங்களை காப்பாற்றி வைத்திருக்கிறார். உங்களுக்கு ஏன் ஆண்டவர் மன்னிப்பு கொடுத்திருக்கிறார் தெரியுமா? ஏன் உங்களுக்கு மறுவாழ்வு தந்திருக்கிறார் தெரியுமா? ஏன் உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை தந்திருக்கிறார் தெரியுமா? உங்க பசு பரிசுத்தத்துக்கும் உங்க உங்க வாழ்க்கைக்கும் நீங்க செய்யற வேலை உங்க சம்பாத்தியத்துக்கு சம்பந்தமே இருக்காது. உங்களுக்கு இந்த வீடெல்லாம் ஆண்டவர் கொடுத்த கொடுத்திருக்கவே அவசியம் இல்லை. இந்த பொருளாதார நன்மைகள் ஆண்டவர் கொடுத்திருக்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நீங்க அவ்வளவு பெரிய பரிசுத்தவான் கிடையாது. ஆனா ஏன் அதை தந்தார்? ஏன் இந்த ஆசீர்வாதத்தை தந்தார்? ஏன் இந்த வேலையை தந்தார்? ஏன் சம்பாத்தியத்தை தந்தார்? ஏன் உங்களுக்கு பிள்ளைகளை தந்தார்? ஏன் நல்ல கணவனை தந்தார்? ஏன் நல்ல வசதிகளை தந்தார் தெரியுமா? உங்கள் சந்ததியில யாரோ ஒருவர் கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒரு ஜெபா வீராங்கனையா இருந்ததுனால, தேவனோடு உங்கள் சந்ததியில ஜெபித்து அவரோடு உடன்படிக்கை பண்ணின ஒரு நபர் இருந்ததுனால ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கை மீறாமல் இருக்கிற கர்த்தர் இருக்கிறாரே, அந்த தேவன் உடன்படிக்கையை மீறாமல் உங்களுக்கு அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். இந்த கால வேளையில நீங்கள் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இருக்கிற இடத்துல வலது கரத்தை வானத்துக்கு நேரா உயர்த்தி ஒரு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, என்னுடைய சந்ததியில யாரோ ஒருவர் நீதிமான் உமோடு உடன்படிக்கை பண்ணினதுனால இன்றைக்கு என்னை ஜீவனோடு வைத்திருக்கிறேன். எத்தனையோ முறை தற்கொலைக்கு முயற்சி முயற்சி செய்தும் நான் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறேன். காரணம் என்னுடைய பரிசுத்தத்தின்படி அல்ல, என் தேவனாகிய கர்த்தர் என் சந்ததியில யாரோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார், எந்த பரிசுத்தவானோடு என் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார், அந்த உடன்படிக்கையினால இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன். பிரியமானவர்களே, நீங்க விபத்துல சாக வேண்டிய ஆளு, நீங்க வியாதியில மரிச்சு போக வேண்டிய ஆளு, கொரோனாவிலேயே நீங்க சாக வேண்டிய ஆளு. கர்த்தர் ஏன் தெரியுமா இன்னைக்கு உயிரோட உங்களை வச்சிருக்கிறாரு? உங்க பரிசுத்தத்தினால் அல்ல, உங்களுடைய நீதியின்படி அல்ல, உங்கள் ஜெபத்தினால் அல்ல, உங்கள் சந்ததியில யாரோ ஜெபித்திருக்கிறார்கள், உங்கள் சந்ததியில யாரோ உபவாசம் இருந்திருக்கிறார்கள், உங்கள் சந்ததியில யாரோ உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார்கள். அது மனிதனோடு செய்த உடன்படிக்கை அல்ல, மனிதனும் தேவனும் உடன்படிக்கை பண்ணிருக்கிறார். அதனாலதான் தேவனோடு செய்த உடன்படிக்கையை தேவன் மீற மாட்டார். நீங்க மீறிடலாம், நீங்க தூக்கி எறிஞ்சிடலாம், நீங்க வேண்டான்றலாம், ஆனா கர்த்தர் ஒரு நாளும் அவர் உங்கள் உடன்படிக்கை, உங்களோடு செஞ்ச உடன்படிக்கையை மீற மாட்டார். பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்கிற தேவ ஜனமே, கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்க இன்னைக்கு உயிரோடு இருக்க வேண்டிய ஆள் அல்ல. நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்க சந்ததியில யாரோட உடன்படிக்கை பண்ணதுனால நீங்க இன்னைக்கு உயிரோடு இருக்கிறீங்க. மறந்து விடாதிருங்கள் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட உடன்படிக்கை பண்ணிருக்கிறார். இப்ப நீங்க உடன்படிக்கை பண்ணிருக்கீங்க ஆண்டவரோடு, ஞான ஸ்நானத்துல உடன்படிக்கை பண்ணிருக்கீங்க, ஆமென் ஸ்தோத்திரம், திருவிருந்துல உடன்படிக்கை பண்ணிருக்கிறீங்க, மனம் திரும்பும் போது ஒரு உடன்படிக்கை பண்ணிருக்கீங்க. அப்ப என்ன அப்படின்னா, உங்க சந்ததியில யாருமே பரிசுத்தவான்களா இல்ல அப்படின்னா, நீங்க இன்னைக்கு நீங்க தேவனோட உடன்படிக்கை பண்ணிருக்கீங்க தெரியுமா? இந்த சந்ததியிலிருந்து ஆயிரம் சந்ததி வரைக்கும் கர்த்தர் உங்களுக்கு கிருபையா இருப்பார், உங்க பிள்ளைகளுக்கு கிருபையா இருப்பார், படிக்கிறவங்க கிருபைகளுக்கு கர்த்தர் ஞானத்தை தருவார். உங்க பிள்ளைகள், உங்க குடும்பத்தார், உங்க பேர பிள்ளைகள், உங்கள் மருமக்கமார், உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகள், இன்னும் பிள்ளைகளின் பிள்ளைகள், ஆயிரம் தலைமுறை மட்டும், இந்த தலைமுறை முதல் இன்னும் ஆயிரம் தலைமுறை வரை உங்க பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு கர்த்தர் நியாயமும் நீதியையும் செய்வார். கை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உடன்படிக்கையை மீறாதவர். உங்களோடு தேவனோடு உடன்படிக்கை பண்ணிருக்கிறார். உங்களோட பிள்ளைகளோடு கர்த்தர் இன்னும் உடன்படிக்கை பண்ணுவார். நீங்க ஞானஸ்நானம் எடுத்தா நீங்க தேவனோடு உடன்படிக்கை பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். அதை ஒரு நாளும் கர்த்தர் மீற மாட்டார். நீங்க நீங்க சில வாய்ப்புகள் வரும்போது அந்த உடன்படிக்கையை தப்ப விட்டுருவீங்க, மீறிடுவீங்க. ஆண்டவர் பாப்பாரு, நீ உன்னுடைய புத்தி அவ்வளவுதான், உன்னுடைய சுபாவம் அவ்வளவுதான், உன்னுடைய குணாதிசயம் அவ்வளவுதான், ஆனா நான் அப்படி இருக்க முடியாது பாரு. ஆமென் ஸ்தோத்திரம். நேற்று செய்தது போல இன்றைக்கு நீ செய்ய மாட்ட. நீ கர்த்தரு கர்த்தரிடத்துல தினந்தோறும் இத்தனை ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறேன்னு நீ வாக்கு கொடுத்திருக்கிற, கர்த்தருக்காக இவ்வளவு காணிக்க தருவேன்னு நீ வாக்கு கொடுத்திருக்கிற, ஆண்டவருக்காக நான் உண்மையா இந்த காரியத்துல இருப்பேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறேன். உன் வாக்கை நீ உண்மை இல்லாம நீ மாறிடலாம், ஆனா நான் வாக்கு கொடுத்தது கொடுத்ததுதான். அது இன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதது. அதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஆனால் நான் ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையாயிருப்பேன் என்று கர்த்தர் இந்த காலவேளையில உங்களுக்கு வாக்கு தருகிறார். பிரியமானவர்களே, தேவன் உங்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அதை நீங்கள் ஒரு நாளும் மறந்துவிட வேண்டாம். ஒன்னு சாமுவேலின் புஸ்தகத்தை நீங்கள் திருப்பி பாருங்கள். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம், சீக்கிரமாய் முடிக்க விரும்புகிறேன். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்தை நாம் திருப்புவோம். ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து உங்களுக்கு நான் ஒரு சில வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். அவன் சவுலோடு பேசி முடிந்த பின்பு யோனத்தானுடைய ஆத்துமா தாவீதின் ஆத்துமாவோடு ஒன்றாய் இசைந்திருந்தது. யோனத்தான் அவனை தன் உயிரை போல சிநேகித்தான். சவுல் அவனை அவன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி போக ஒட்டாமல் அன்று முதல் தன்னிடத்திலே வைத்துக் கொண்டான். யோனத்தான் தாவீது தன் ஆத்துமாவை போல சிநேகித்ததினால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். யார் உடன்படிக்கை பண்றா? தாவீதும் யோனத்தானும் ஒரு உடன்படிக்கை பண்றாங்க. தாவீதும் யோனத்தானுக்கும் உள்ள அன்பின் வெளிப்பாடுதான் உடன்படிக்கை. அந்த காலத்துல உடன்படிக்கை பண்ணும்போது அவர்கள் எதையாகிலும் மாற்றிக் கொள்ளுவார்கள், உடைகளை மாற்றிக் கொள்ளுவார்கள். யோனத்தானுடைய உடைகளை எல்லாம் கலட்டி தாவீதுக்கு கொடுத்தான். தாவீதுடைய உடைகள் எல்லாம் கலட்டி யோனத்தானுக்கு கொடுத்தான். சோ யோனத்தான் யார் என்றால் தாவீ சவுலுடைய மகன். தாவீது யோனத்தானும் அதிகம் நேசித்ததுனால தாவீதும் யோனத்தானும் சவுலுக்கு தெரியாமல் உடன்படிக்கை பண்ணி கொள்ளுகிறார்கள். பிரியமானவர்களே, இந்த உடன்படிக்கை அவர்கள் ஏன் இதை நான் சொல்றேன்னா, உடன்படிக்கையை எவ்வளவு அதிகமாக தாவீது நேசித்தான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். தாவீது இந்த யோனத்தானோடு செய்த உடன்படிக்கையை மறக்கவே இல்லை. அவன் மறக்கவே இல்லை. எப்படி இதை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, ரெண்டு சாமுவேலின் புஸ்தகத்தை நாம் திருப்புவோம். அதுல ஒன்பதாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுவோம். அதுல ஒன்பதாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். யோனத்தானின் நிமித்தம் என்னால் தயவு பெற்றிருக்க தக்கவன் எவனாவது சவுலின் வீட்டாரில் இன்னும் மீதியாயிருக்கிறானா உண்டா என்று தாவீது கேட்டான். அப்பொழுது சவுலின் வீட்டு வேலைக்காரனாகிய சீபா என்னும் பேருள்ளவனை தாவீதிடத்தில் அழைத்து வந்தார்கள். ராஜா அவனை பார்த்து, நீதானா சீபா என்று கேட்டான். அவன், அடியேன்தான் என்றான். அப்பொழுது ராஜா, தேவன் நிமித்தம் நான் சவுலின் குடும்பத்துக்கு தயை செய்யும்படிக்கு அவன் வீட்டாரில் யாதொருவன் இன்னும் மீதியா இருக்கிறானா என்று கேட்டதற்கு சீபா ராஜாவை பார்த்து, இன்னும் யோனத்தானுக்கு இரண்டு கால்களும் முடமான ஒரு குமாரன் இருக்கிறான் என்றான். பாருங்க, சவுல் செத்து போறான். சவுல் ராஜா செத்துட்டான். இப்ப சவுல் செத்தது உடனே அடுத்த ராஜா செலக்ட் பண்ணணும். ஆல்ரெடி ஒன்னு ஒன்னு சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்திலே தாவீதை சாமுவேல் ராஜாவாக அபிஷேகம் பண்றான். அப்போ சவுல் மரித்த உடனே தாவீது ராஜாவா, ஆல்ரெடி தாவீது ராஜாவா ஆயிட்டார். அப்போ தாவீது ராஜாவான செய்தி கேள்விப்பட்ட உடனே யோனத்தான் நினைச்சான், தாவீது எங்க எங்க தாத்தா தாவீது ராஜாவுக்கு ரொம்ப கொடுமை செய்துட்டாரு, இனி பழி வாங்குவாரு. அந்த அந்த காலத்துல ராஜாக்கள் யார் ராஜாவா வந்தாலும் அவங்களுக்கு விரோதமா இருக்கிற எல்லாரையும் ஃபர்ஸ்ட் கொலை செஞ்சிருவாங்க, எல்லாரையும் கொன்னு போட்டுருவாங்க, ஒரு எதிரி இருக்கக்கூடாது. எதிர்த்து வந்த எத்தனை பேரையும் கொன்னு போட்டுதான் ராஜ்ய ராஜ்யாங்கத்திலே உட்காருவாங்க. அப்போ யோனத்தானுடைய பையன் பெயர் மெபிபோசேத். மெபிபோசேத் என்ன செய்தானா, அவ்வளவுதான், தாவீது நம்மளை கொன்றுவாரு, ராஜா நம்மளை கொன்றுவாரு அப்படின்னு பயந்துகிட்டு இருந்தான். அவன் பயந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு செய்தி வருகிறது, ராஜா உன்னை அழைத்து கொண்டு வர சொல்லியிருக்கிறார் என்று வார்த்தை வருகிறது. உடனே மெபிபோசேத் நினைச்சான், அவ்வளவுதான், நான் நான் நினைச்ச மாதிரியே ஆயிடுச்சு, இன்னைக்கு ராஜா நம்மளை கொன்னுருவாரு, அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சு இவன் கூட்டி கொண்டு போகிறார்கள். தாவீது அருகிலே கொண்டு வந்து அவனை விடுகிறார்கள். இவன் நீங்கள் படித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும், மெபிபோசேத்தை அவன் கொண்டு வந்து விட்ட போது நீங்கள் அந்த ஒன்பதாம் அதிகாரத்துல நீங்கள் வாசிக்கும் போது ஏழாவது வசனம், தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தானின் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயை செய்து. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் நான் இதை சொல்றேன்னா, ஒன்னு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் மூணாவது வசனத்திலே வாசி வாசிக்கும் போது தாவீது யோனத்தானை தன் இருதயத்தை அதிகம் நேசித்த இருதயத்தை போல நேசித்ததுனாலே தாவீதும் யோனத்தானும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். தன் உடைகளை மாற்றினார்கள், தன் ஆயுதங்களை மாற்றிக் கொண்டார்கள். ராஜாவுடைய பிள்ளையாயிருந்த யோனத்தான் அவனுடைய பட்டயத்தை எடுத்து தாவீதுக்கு கொடுத்தான். ராஜாவுடைய மகனாயிருந்த யோனத்தான் தன் தன்னுடைய உடைகளை எடுத்து ஆடு மேய்க்கிற தாவீதுக்கு கொடுத்தான். அன்றைக்கே தாவீதும் யோனத்தானும் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார்கள். நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஒரு சாதாரண ஒரு மனுஷன் ஒரு மனுஷனோடு செய்த உடன்படிக்கையை மறக்க மாட்டேங்கிறான். அவன் மறக்கல, தாவீது மறக்கல யோனத்தானோடு செய்த உடன்படிக்கையை. சவுல் மரித்தான், யோனத்தான் மரித்தான். சவுலும் யோனத்தானும் ஒரே நாளிலே யுத்தத்திலே செத்து போகிறார்கள். இந்த செய்தி தாவீதுக்கு கேட்ட உடனே தாவீது துக்கித்து புலம்பி அழுதான். ஏன்னா யோனத்தான் அவன் இருதயத்தை விட அதிகமாய் நேசித்தான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்பதான் அவன் யோனத்தானும் சவுலும் செத்த உடனே தாவீது நினைக்கிறான், என் நண்பன் யோனத்தான் மரித்து போனான், அவனோடு நான் ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன், நான் உனக்கு உண்மையாயிருப்பேன், உன் சந்ததிக்கு உண்மையாயிருப்பேன் என்று. அதனால யோனத்தானுடைய சந்ததியில யாராவது இருக்காங்களான்னு கேட்டபோது இந்த மெபிபோசேத்தை அழைத்து வந்தார்கள். அந்த மெபிபோசேத்தை பார்த்த உடனே தாவீது சொல்றான், பயப்படாதே, உன்னுடைய தகப்பனாகிய யோனத்தான், நல்லா பாருங்க, தகப்பனாகிய யோனத்தானோடு நான் ஒன்னு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரத்துல உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன். உங்க அப்பா செத்து போயிட்டாரு, அதனால நான் உடன்படிக்கை ஒரு நாளும் சாகாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க செத்துடலாம், ஆனா உங்க உடன்படிக்கை சாகவே சாகாது. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கை மீறாதவர். அப்போ உங்க உங்களோடு ஒருவர் உடன்படிக்கை பண்ணிட்டாங்கன்னா, நீங்களும் இன்னொருத்தர் ஒரு உடன்படிக்கை பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் செத்துடலாம், உடன்படிக்கை பண்ணின அவங்களும் செத்துடலாம். ஆனா உடன்படிக்கை ஒரு நாளும் சாகாது, அது சந்ததி சந்ததியாய் வரும். அருமை தேவ பிள்ளைகளை, சாதாரண ஒரு மனிதன் தன் உடன்படிக்கையை அவன் மீறாமல் உடன்படிக்கையை காப்பாற்றுவானே ஆனால் உங்களோடு கூட சிலுவையில இயேசு ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். மகனே மகளே, நீ திகையாதே, கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு வருவேன். நீ கலங்க வேண்டியதில்லை, நீ பயப்பட வேண்டியதில்லை. உன் எதிர்காலங்களை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன். உன் சோதனைகளை ஜெயிப்பதற்கு உனக்கு பலன் தருகிறேன். உன்னோடு கூட நான் வழக்காடி உனக்காக நான் வழக்காடி உனக்கு நியாயம் செய்வேன் என்று கர்த்தர் உங்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். வார்த்தையினால் உடன்படிக்கை பண்ணவில்லை. கல்வாரி சிலுவையிலே ஒரு பரிசுத்த இரத்தமாகிய ஒரு பாவம் செய்யாத ஒரு இரத்தம் உங்களுக்காக இரத்தத்தாலே ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். மனிதனே மனிதனே ஒரு உடன்படிக்கை மீறாமல் இருக்கும் பொழுது நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு எப்படி உடன்படிக்கையை மீறுவார்? ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் ஒரு நாள் உடன்படிக்கை மீற மாட்டார். உடன்படிக்கையை நினைவில் வைத்திருக்கிறார். ஒரு தலைமுறை அல்ல, ரெண்டு தலைமுறை அல்ல, ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையை மீற மாட்டார். தாவீதுக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் என்னன்னு தெரியுமா? தாவீதுக்கு தாவீது மூலமா இந்த யோனத் யோனத்தானுடைய மகனுக்கு கொடுத்த உயர்வு என்ன தெரியுமா? தாவீது சொல்றான், நான் நிச்சயமாக உனக்கு தயை செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களையெல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன். நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிக்க புசிப்பாய் என்றான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யோனத்தானுக்கோடு உடன்படிக்கை பண்ணா, ஆனா யோனத்தானுடைய மகனுக்கு தாவீது சொல்றான், உன்னோட உடன்படிக்கை உங்க அப்பாவோடு பண்ணிருக்கிறேன், உங்க தாத்தாவாகிய சவுலோடு உடன்படிக்கை பண்ணிருக்கிறேன், அதனால நீ சாகுற வர என்னோடு கூட இந்த அரண்மனையில உணவு சாப்பிடலாம், என் கூட இருக்கலாம், என்னோட நீ இரு, உனக்கு ஒரு குறை இல்லாம பாத்துக்கிறேன் அப்படின்னு இந்த மெபிபோசேத்துக்கு தாவீது உடன்படிக்கையை நினைவு கூற வைக்கிறான். பிரியமானவர்களே, இந்த காலையில உங்களோடு கூட கர்த்தர் பேசுறாரு. ஒருவேளை உடன்படிக்கையை மறந்துட்டீங்களா? உடன்படிக்கை உங்களை உங்களை விட்டு போயிருச்சா? உடன்படிக்கை மறந்து போயிட்டீங்களா? ஜெபம் பண்றேன்னு உடன்படிக்கை பண்ணிருப்பீங்க, தேவனோடு வாழுவேன்னு உடன்படிக்கை பண்ணிருக்கீங்க, கர்த்தருக்காக உயிரையும் கொடுப்பேன்னு உடன்படிக்கை பண்ணிருக்கீங்க, கர்த்தருக்காக ஊழியத்துக்காக ஆலயத்துக்காக லட்சங்களை கொடுப்பேன்னு உடன்படிக்கை பண்ணிருக்கீங்களா? உடன்படிக்கை நீங்க மறந்துடலாம், ஆனா கர்த்தர் ஒரு நாளும் உடன்படிக்கையை மறக்க மாட்டார். பிரியமானவர்களே, அப்படி சொன்ன உடனே அப்பொழுது அவன் வணங்கி, யாரு? அந்த மெபிபோசேத், யோனத்தானுடைய மகன், அதாவது சவுலுடைய பேரன், சவுலுடைய பேரன். அவன் என்ன சொல்றானா, அவன் வணங்கி, செத்த நாயை போல் இருக்கிற என்னை நீர் நோக்கி பார்க்கிறதற்கு உமது அடியேன் எம்மாத்திரம் என்றான். அவன் சொல்றான், செத்த நாய் மாதிரி இருக்கேன் நானு, என்னைய போய் நீங்க ஏன் ஏன் ராஜா விசாரிக்கிறீங்க, ஏன் என்னைய பாக்குறீங்க? நான் ஒரு நாய், நான் ஒரு செத்த நாய், உயிரோடு இருக்கிற நாய் கூட இல்ல, செத்த நாய். பைபிள் ஒரு வசனம் இருக்கு பாத்தீங்களா? செத்த சிங்கத்தை விட உயிரோடு இருக்கிற நாய் நல்லம் நல்லது, நலமானதுன்னு சொல்லியிருக்கு. அது மாதிரி அவன் சொல்றான், நான் ஒரு செத்த நாய், நான் உயிரோடு உள்ள நாய் கூட கிடையாது, செத்து போயிட்டேன். செத்த நாயை போல இருக்கிற எனக்கு ஏன் இவ்வளவு உதவி? ராஜா சவுலின் வேலைக்காரனாகிய சீபாவை அழைத்து அவனை நோக்கி, சவுலுக்கு அவன் வீட்டார் எல்லாருக்கும் இந்த யாவரையும் உன் எஜமானுடைய குமாரனுக்கு கொடுத்தேன். எல்லாத்தையும் எதெல்லாம் கொடுக்கிறான்? சவுலுடைய இடங்கள், நிலங்கள், யோனத்தானுடைய நிலங்கள், இடங்கள், வயக்காடு, பூமி, நிலம்பலன்கள் அனைத்தையும் இந்த மெபிபோசேத்துக்கு எல்லாத்தையும் யார் யாரெல்லாம் புடுங்கி வச்சிருந்தானோ அத்தனை எடுத்து மெபிபோசேத், ரெண்டு காலும் முடமாயிருக்கிற ஒருவனுக்கு தாவீது அனுக்கிரகம் பண்ணினான். இந்த காலை செய்தி கேட்கிற தேவ பிள்ளைகளை, ஒரு சாதாரண ஒரு மனுஷன் தான் உடன்படிக்கையில உண்மையா இருப்பான்னா, நீங்க ஆராதிக்கிற இயேசு உடன்படிக்கை எவ்வளவு உண்மையா இருப்பார், எவ்வளவு மேன்மையா வச்சிருப்பார் உடன்படிக்கை. இருக்க இடத்துல அப்படியே கண்ணை மூடி கொஞ்ச நேரம் ஜோம நோம எல்லாரும் கண்ணை மூடி, அம்மா சிஸ்டர் அருமையான சகோதரியே, இருக்க இடத்துல பைபிள்லாம் மூடி வச்சுட்டு அப்படி முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்தில், ஆண்டவரே நான் எந்தெந்த விஷயத்துலலாம் நான் உடன்படிக்கையை மீறி இருக்கணும், எந்தெந்த காரியத்துலலாம் நான் உடன்படிக்கையை மதிக்காம போயிட்டனோ என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. நான் நிறைய உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன், நிறைய காரியத்தை உங்களோட நான் கேட்டிருக்கிறேன், பேசியிருக்கிறேன், ஆனா உண்மை இல்லாம போயிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு இந்த காலையில நம்ம சொல்லும் போது இந்த நாள் கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு தருவார். ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். உடன்படிக்கை நினைக்கிற கர்த்தர் விடமாட்டாருமா. நீங்களே ஆண்டவரை விட்டுட்டு ஓடுனாலும் விடமாட்டார். மறுபடியும் மறுபடியும் உங்களை கொண்டு தேடி வர்றாரு பாத்தீங்களா? நீங்க சொல்லுவீங்க சில நேரத்துல, ச்சே சர்ச்சுக்கே போக பிடிக்கல ஆண்டவரே வேண்டாம், சே என்னத்தை ஆண்டவரை கோயிலுக்கு போய் ஜெபம் பண்ணி ஆண்டவருக்கு காணிக்கை கொடுத்து ஜெபம் பண்ணி பிரசங்கம் பண்ணி என்னத்தை ஒண்ணு வேண்டாம், நான் என் பாட்டுக்கு உலகத்தோட உலகமா போயிடுறேன்னு எத்தனை முறை நம்ம நினைச்சிருக்கிறோம். ஆனா உங்களை அறியாமலே தேவ சமூகத்துல கர்த்தர் கூட்டிட்டு கூட்டிட்டு வந்து ஜெபத்துல ஆலயத்துல உங்களை தரிச்சிருக்க வைக்கிறார் பாருங்க. அது இது உங்களால் உண்டானதல்ல, உங்கள் சந்ததியில நீதிமான்கள் யாரோ தேவனோடு உடன்படிக்கை பண்ணினதுதான் காரணம். ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணு மூடி, ஆண்டவரே ஆண்டவரே உடன்படிக்கையை நினைச்சு பாக்குற ஆண்டவரே, நான் மறக்கலப்பா, ஒருவேளை நான் மறந்திருந்தாலும் என்னை மன்னிங்க, உடன்படிக்கைக்கு உண்மையா இருப்பேன், நான் சொன்ன வாக்குல சொன்ன வாக்குறுதியில ஆண்டவரே சொன்ன பொருத்தனையில நான் உண்மை உள்ளவனா இருப்பேன் ஆண்டவரே, நான் உண்மையா இருப்பேன். கண்களை மூடி ஸ்தோத்திர ராஜா.